இப்போ நம்ம காசிமேடு போயிட்டுருக்குறோம். போகிற வழி இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்கள, இப்போ காரை வந்து எங்கே பார்க் பண்ணுறீங்க, பார்க்கிங் உள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கிங்லாம் டோக்கன்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம உள்ள எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே கொண்டு பார்க் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் உள்ளவங்களுக்கு வந்து பீச்சே இருக்குது. ஹார்பர் பீச்சு. ஹார்பர் பீச்லேயும் நிப்பாட்டிக்கலாம், அல்லது ரீட்டைல் மார்க்கெட் இருக்க இடத்துலையும் நிப்பாட்டிக்கலாம். உங்களுடைய வெஹிக்கிள் டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், ஆட்டோ எதுனாலுமே நீங்கள் உள்ளே கொண்டு போய்க்கலாம். நான் எப்போவுமே வந்து ரீட்டைல் மார்க்கெட் போகிறதா இருந்தால் அங்கே போயிடுவேன். அங்கேயே போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு ஷெட்டுக்கு வருவேன். ஷெட்டில் வாங்குறதா இருந்தால் நேராக ஷெட்டில் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே போவோம். எ எங்கே முதல்ல போகிறோமோ அங்கே கொண்டு முதல்ல காரை பார்க் பண்ணிப்பேன். தேவைக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம், எங்கேனாலும் நிப்பாட்டிக்கலாம். அது நான் லேட்டாக தானே போவேன். காலையிலே போகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். வெஹிக்கிள் மூவ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். பார்க்கிங் கொஞ்சம் க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கூட ஓவராலாக நீங்கள் எங்கேனாலும் விட்டுக்கலாம். ஃப்ரீயாக தான் இருக்கும். பீச்லேயே நல்லா ப்ராடாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எங்கேனாலும் விட்டுக்கலாம். விட்டுட்டு நீங்கள் வந்து டூ வீலர்லாம் நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கே பக்கத்து வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக தான் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப காமிச்சிட்ருக்கனால தான். இப்போ இதில் தான் வந்து வெங்கட் ஷெட் வரும். ஹார்பர் பீச்சில் தான் உங்களுக்கு வெங்கட் ஷெட் வரும். அது தாண்டி தான் நான் இப்போ ரீட்டைல் மார்க்கெட் தான் போயிட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ரீட்டைல் மார்க்கெட் போயிட்டு அப்புறம் தான் வெங்கட் ஷெட் வந்தேன். ஏற்கனவே வஞ்சரம் மீன் வாங்கினது, கடவுரா வாங்கினது போட்டேன். வீடியோவும் உடனே கொடுத்துர்லான்னு தான் நினச்சேன். உட்காந்து வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு உட்காரதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே டைம் போயிடுது. அதனால தான் இன்றைக்கு சரி எப்படியாவது கொடுத்துறேன்னு சொல்லி தான் நான் லேட்டாக உட்காந்துட்டு இருக்கிறேன். ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. நான் பொங்கலுக்கு முன்னே தான் போயிருந்தேன். விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. பொங்கலோட ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு போயிருந்தாங்க சொன்னாங்க. வானகர மார்க்கெட்லேயும் சரி, காசிமேட்லேயும் சரி, ரெண்டு இடத்துலையுமே ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பொங்கலுக்கு அப்புறம். ஆனால் பொங்கலுக்கு முன்னே நான் போகும்போது விலை வந்து நார்மலாக தான் இருந்தது. ரொம்ப விலை கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப விலை கூடன்னு சொல்ல முடியாது. சின்ன போட்டுக்களை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய மீன்கள்லாம் வரல. கவலை மீன் தான் பெரும்பாலும் வந்துட்டு இருந்தது நான் போகும்போது. காலையிலே கொஞ்சம் பெரிய மீன்கள்லாம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் சின்ன போட்டில் மீன் வாங்கினா எட்டு எட்டரைக்கெலாம் போயிடுங்க. போனீங்கன்னா கொஞ்சம் வெரைட்டியாக கிடைக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். ரெண்டு வாரமாகவே நம்ம வானகரம் தானே போய் மீன் வாங்கிட்டு இருந்தோம். அதனால இன்றைக்கு காசிமேடு வந்திருக்கேன். சின்ன போட்டு இருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பத்தே முக்கால், டென் ஃபார்ட்டி ஃபைவ். நான் ஏன் டைமும் சொல்கிறேன்னா ஒவ்வொரு டைம்லேயும் எந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் எப்போவுமே டைமும் சொல்கிறது. நம்ம போய் பார்க்கலாம். ஏதாவது மீன்கள், பொடி மீன்கள், நல்ல மீன்கள் இருந்ததுன்னா வாங்கிட்டு, நான் இன்னும் ஷெட்டுக்கு போகலை, இனிமேல் தான் ஷெட்டுக்கு போகணும். போயிட்டு வரலாம்னு நினச்சேன். ஆல்ரெடி லேட் ஆனதுனால இங்கே முடிச்சுட்டு ஷெட்டுக்கு போகலான் இருக்கேன். சரி போய் பார்க்கலாம்.
நான் போகும்போதே பார்த்தேன், நிறைய போட்டுகள் வந்து நின்றுது. ஃபைபர் போட்டே நிறைய வந்து நின்றுது. நிறைய மீன்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நல்லா கொஞ்சம் அயலை இந்த மாதிரி மீன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு, கொஞ்சம் மீடியம் சைஸ் மீன்கள் நிறைய வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் அங்கே எல்லா போட்லேயுமே கவளை மீன் தான் நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்தது.
ஐம்பது ரூபாயா? கவலை கவலை வந்திருக்கு, புதுசாக இருக்குது. ஐம்பது ரூபாயா கூறு? ஐம்பது ரூபாயா? எல்லாம் ஐம்பது ரூபாயா? கவலை மட்டும் இல்லையா? எல்லா மீனும் ஐம்பது ரூபாயா? அப்படியா? ஒரு கொடுவா இருக்கு, பொறுக்க இருக்கு. சரி, ஏலத்துல போய் பார்த்துட்டு வந்துருவோம் நம்ம முதல்ல.
இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், ரீட்டைல் மார்க்கெட்டில் வந்து அங்கே ஒரு பக்கத்தில் ஏலம் விட்டுட்டு இருப்பாங்க. அது கூட கூடையாக ஏலம் இருக்கும். ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி போர்டுகளை வச்சும் சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கடவுரெல்லாம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்கும். நீங்கள் வந்து இப்போ நான் வீடியோ போட்டிருக்கிறேன் நானூறுரூபா கிலோ நானூறுரூபான்னு சொல்லி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டரை கிலோனா வந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கேட்டோம் அப்படின்னா வந்து அவங்க தரத்தான் செய்வாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்கன்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு கேட்பீங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த ரேட்டை சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் பேரம் பேசணும்.
ஆயிரத்தி இது கடவுரா? சரி, ஏலத்துல ஏலத்துல பார்த்துட்டு வரோம். இரநூறுபாயா? கடல் மீன் கெண்டல் சங்கரான்னு சொல்லுவாங்க. இரநூறுபாயா? இரநூறுபாயா? நூறுபாயா? கவலை மீன் நூறுபாயா?
கவலை மீன்லாம் பார்த்திங்கன்னா இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருந்தது. நான் தான் ஏலத்தில் வாங்கலான்னு வெயிட் பண்ணேன்.
எவ்வளோ இறால்? ரொம்ப கம்மியாக இருக்கே. கல்ட்ரா பிரானு, கல்ட்ரா பிரானு கூறு இரநூறுபாயா? இல்லைன்னா ஒரு நூறுரூபாயா? கவலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஐம்பது ரூபாயா கூறு? ஐம்பது ரூபாயா? ரெண்டு கூறு நூறுரூபாயா?
அதுவும் இல்லாமல் கவலை மீன்லாம் நமக்கு நிறைய வருதுனாலே ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும்.
எவ்வளவு? நூறுரூபா தானா? எடுத்துட்டு இருக்காங்க.
வாங்கினா இப்போ உடனே கொண்டு ஐஸில் போட்டு வைக்கணும்.
இந்த டபராலாம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ மீனுமே வந்து ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்கும். நூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விலை கம்மி தான். ஆனால் வந்து நான் ஏன் இதை வாங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டில் பார்த்தேன். போட்டில் இதை விட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல. நம்ம அங்கே வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் டிலே ஆகும். சரி ஓகே, இது அதுக்கு முன்னமே வந்த மீனில் எடுத்து கொடுத்த மீன் கொஞ்சம் பழசு, அதாவது புதுசாக தான் இருந்தது. பட் அங்கே போட்டில் எடுத்துகிட்டு இருந்த மீனை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அதுக்கு முன்னே எடுத்த மீன்னால இந்த ஃப்ரெஷ்ஷாக மேக்ஸிமம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியுமோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்லேயே கேட்டுட்டேன். அதனால் போட்டில் இருந்தால் டேரெக்டாக கவலை மீன் வாங்கினேன். நீங்கள் கம்மியாக வாங்கினா இதிலே வாங்கிக்கலாம்.
ஏ ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கிற நீ அதே எடுத்துக்கோ. ஐநூறுரூவா கொடுத்து வாங்கினு எடுத்துக்கோ. அதே எனக்கு ஐம்பது ரூபா கூட நஷ்டம் போட்டோம். ஏழை காசு கொடுத்து நண்டு
இதுதான் வாங்க நம்ம. இங்க பாருங்க ப்ரோ, நாங்களே ஃபிஷர்மேன் தான்.
நண்டு
நாங்க குடிக்கிற மீன்லாம் வேணாம்னு சொல்றாங்க. வீட்டுக்கு பிள்ளைங்களுக்கு நண்டு வாங்கிட்டு போறோம்.
நீ ஏன் ஐநூறுரூவா கேட்ட? நீ கேட்க அப்படியே பிடிச்சிக்கினாங்க.
எவ்வளோ கூட? அந்த கூட ஃபுல்லா ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
ஐநூறு ரூபா சொல்றாங்க. அவங்க ஆ வாங்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஆறு பேர் இருக்கிறாங்க.
ஆறு பேர் பங்கு. ஆறு பேர் எடுக்கிறாங்களா ஷேரிங் ஒரு கூட நண்டை.
இதில் இந்த கூடையில் இருக்க மொத்த நண்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோ இருக்கும். எண்ணூறுரூவான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பேர் சேர்ந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆறு பேர் ஷேரிங், நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. நல்லா பொட்டு நண்டு, அந்த பார் நண்டு எல்லாமே மிக்சிங்காக கிடந்தது. ப்ளூ நண்டு எல்லாமே கிடந்தது. சின்ன சின்ன நண்டுகள் தான், நல்ல உயிர் நண்டாக இருந்தது. நானுமே நண்டு வாங்கினேன். நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதில் வாங்கினேன். இதில் ஃபுல்லாமே எல்லா போட்லேயுமே இந்த கவலை மீன்கள் தான் வந்துருந்துச்சு. வேறு மீனே கிடையாது. நான் ஒரு நான் போகும்போது ஒரு பத்து போட்டுகிட்டே இருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே என்னென்னா, இவங்களுக்கு மீனை நெட்டிலேருந்து இந்த மாதிரி சின்ன மீன்களெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஹார்பர் பீச் இல்லையா? ஹார்பர் பீச்சுங்கும்போது அவங்க அந்த லான்ச் நிற்கிறதுக்கு, அதாவது அந்த பெரிய போட்டுகள் நிற்கிறதுக்கு தக்கன அவங்க வந்து சுவர் போட்டிருப்பாங்க தண்ணி கட்டி நிற்கிறதுக்காக. அதில் இவங்க போட்டை மேலே கொண்டு வர முடியாது. அதனால் அந்த தண்ணிக்குள்ளே வச்சு அந்த சின்ன போட்டுக்குள்ளேயே தான் அவ்வளோ மீனையும் தட்டி தட்டி எடுக்கணும். இதே இது ச நம்ம பட்டினப்பாக்கம் பீச்சு, இதை நொச்சிக்குப்பம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கரையே போட்டை கொண்டு வந்ததுக்கப்புறம் கீழே பாய் விரிச்சிருவாங்க. ஊர்ல எல்லாமே அப்படி தான், நல்ல ஒரு பிளாஸ்டிக் பாய் மாதிரி விரிச்சிருவாங்க. விரிச்சிட்டு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துட்டு நல்லா விரிச்சிட்டு தட்டும்போது ஈஸியாக அவங்க மீன்களை அதுலேருந்து எடுக்க முடியும். ஈஸியாக அந்த பாயில் விழுந்துரும், அப்படியே மொத்தமாக எடுத்து கொடுத்துருவாங்க. இவங்க இந்த சின்ன போட்டுக்குள்ளேயே தட்டி தட்டி எடுக்குன்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம் தான். அது எப்போவுமே நான் இங்கே பார்ப்பேன். அது இந்த கவலை மீன், மத்தி மீன், இந்த சூட மீன்லாம், பொடி மீன்கள்லாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கே டைம் ஒரு டைம் ஆகும்.
கேளுங்க, தப்பாக நினைக்க மாட்டேன். நான் பிடிச்சா கொடுக்குறேன், இல்லைனா இல்லை. அந்த ரேட்டு வராதுல.
நல்ல
மஞ்சள் இருக்குது, சங்கரா இருக்குது, பாறை இருக்குது, தேங்காய் பாறை இருக்குது, சொரா இருக்குது, எறா இருக்குது.
இது ஆயிரத்தி முந்நூறுரூவாயா? இது எவ்வளோ? காரில் எவ்வளவு? இது காரில் எவ்வளவு?
நானூறுவாங்க இது, முந்நூற்றம்பது ரூபா.
நானூறுரூவாயா?
இல்லை தல, அவ்வளோ வராது, அவ்வளோக்கு கம்மியாக வராது.
நானூறுரூவாயா?
இதில் இந்த காரெல்லாம் கூட முந்நூற்றம்பது ரூபான்னு தரேன்னு சொன்னாங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபானா கொடுத்துருவாங்க. ரெண்டு கூடயும் ஐநூறுரூவா அப்படி சொல்லி கேட்டு வாங்கிக்கலாம்.
ரெண்டு ஆயிரம் ரூபாய் எட்நூறுவா கேட்குறாங்க. இது அந்த நண்டா
ஆமா,
எண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
வாழை நல்லா வாழை வாழை எவ்வளோம்மா? வாழை எல்லாம் எண்ணூறுரூவா தானா?
இந்த வாழை அதுக்கப்புறம் சில்லற சில்லறையாகவே கொடுத்துட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு இரநூறுவா, அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு முந்நூறுரூவா. முதல்ல எண்ணூறுரூவான்னு சொன்னாங்க. அப்புறம் பிரித்து பிரித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய வாழைன்னு சொல்ல முடியாது, ரெண்டே ரெண்டு பெரிய வாழை, கொஞ்சம் மீடியம் சைஸ் வாழை இருந்து மற்றதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வாழை தான். பாம்பே டக்குன்னு சொல்லக்கூடிய இந்த மீன் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க?
அந்த மீன் இங்கே என்ன பேர் சொல்லுவீங்க? பம்புலியே? பம்புலி தானா? எவ்வளவு? இப்போ இது நண்டு எனக்கு எவ்வளோன்னு கொடுப்பீங்க சொல்லுங்க, விலை சொல்லுங்க. அவங்க போயிட்டாங்க. சொல், ஆயிரம் ரூபா தானா? குறைக்க மாட்டீங்களா? நண்டு எண்ணூறு ரூபாயாம்.
நான் ஒரே ஒரு தடவை பாம்பேயில் இருக்கும்போது இந்த பாம்பே டக் வாங்கி செய்திருக்கேன். செய்துட்டு அது ஒரு டேஸ்ட்டும் வரல, தூர தான் போட்டேன். யாராவது சாப்பிட்ருந்தா சொல்லுங்கள்.
அதெல்லாம் பொடி நண்டா இருக்கு. எல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்குது, பார்ப்போம். அந்த நண்டு எண்ணூறு ரூபாய் தானா? பொடி நண்டும். இது என்ன மீன்? கொறுக்க இருக்கு.
நானும் நண்டு ஏலம் எடுக்கலான்னு தான் அதில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நண்டு மட்டும் இதில் வாங்கிக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நண்டு. இந்த சின்ன நண்டுலாம் ஆயிரரூபான்னு சொன்னாங்க ஒரு கூட. இந்த பெரிய நண்டு எண்ணூறுபான்னு சொன்னாங்களா, நான் எழுநூறு அறநூறுபாய்க்கு கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இந்த நண்டை மட்டும் இதில் வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா கொறுக்க மீன்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க, குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுவுமே இருந்தது. சரி நம்ம பெரிய மீன் தான் ஷெட்டில் போய் வாங்குவோமே, இந்த நண்டு மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டால் அது எண்ணூறுபாய்க்கு வரான்னு சொன்னாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஒரு எழுநூறுபாய்க்கு யாரோ ஒருத்தவங்க அதை வாங்கிட்டாங்க. அப்புறம் இந்த எறா எல்லாம் அதில் ரேட்டு சொல்லியிருப்பேன். இந்த நண்டு ஐநூறுரூபாய்க்கு போச்சு. அதையும் எழுநூறுபான்னு சொல்லிட்டு அப்புறம் ஐநூறுரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் அதிகம் தான்.
ஆயிரத்தி எண்ணூறா அந்த பொடி எறா, ஒரு கூட எறா ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயாம்.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இந்த கூடைகளில் இருக்க மீன்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் ஏலம் போயிட்டு இருந்தது. இந்த கொறுக்க மீன் தான் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொன்னாங்க.
இது ரெண்டாயிரம் ரூபாயாம். இந்த நண்டு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நம்ம ஏதாவது ஒன்று இதில் வா ஆ நண்டு போயிட்டா.
எப்பா எட்நூறு கேக்குறாங்க. ஏம்மா, என்ன கேக்குற? அறுநூறுவா கேக்குறாங்க வாழை. உனக்கு உனக்கு எத்தனை நாள் சொல்றேன், சும்மா நிறைய கேக்குறேன்.
நண்டு எழுநூறுவான்னு கொடுங்க, எழுநூறுன்னு கொடுங்க, நண்டு எழுநூறுன்னு கொடுங்க, வராதா?
கேக்குறான்னு சொல்லிட்டு நான்
அப்புறம் இதில் இந்த நண்டு போனதுக்கப்புறம் நம்ம சரி அடுத்த வேலையை பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
இங்கே பெருசாக வந்து பார்த்திங்கன்னா மீன்கள்லாம் ஒன்று ரெண்டு கடவுரா அங்கங்கே இருந்தது. அதாவது அந்த போர்டுகளை வச்சு விற்பாங்கல்ல, அங்கே கடவுரா மீன் இருந்தது. அப்போவே நான் கெஸ் பண்ணிட்டேன், கடவுரா மீன் காலையில் வந்துதாம்மா, இங்கே சின்ன போட்டுகளையுமே கடவுராலாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து போயிருந்தோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அங்கே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஷெட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. எப்போவுமே வந்து பெரிய மீன் வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கல, விலை கேட்க தெரியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஷெட்டில் போய் வாங்க. ஆனால் பார்த்து வாங்குங்க. எங்கே போனாலும் நீங்கள் தான் பார்த்து வாங்கணும் நல்ல மீனாக.
அந்த நேரம் எவ்வளோ சொன்னேன்?
எண்ணூறுரூவாயாம் அந்த இறா, எண்ணூறுரூவாயாம்.
அண்ணா எட்நூறு தான்.
எல்லாம் எண்ணூறுரூபா எண்ணூறுரூபான்னு சொல்கிறாங்க. எல்லாம் மாற்றி மாற்றி ஆனால் போயிட்டே தான் இருக்குது. மீன்கள் கொஞ்சம் வரத்துக்கு கவலை மட்டும்தானே வந்திருக்கு, அதனால போயிட்டே இருக்குது.
அதுவும் இல்லாமல் இப்போ கூடையில் தான் வந்து மீன்கள் இருக்குது. அப்படி கூடையாக எண்ணூறுரூபா ஆயிரரூபா தான் கொடுப்பாங்களா அப்படின்னு கிடையாது. அதில் பாருங்கள், இரநூறுபா கொடுத்து எறா வாங்குறாங்க. ஒரு கூடையிலேருந்து எறாவை அவங்க எண்ணூறுபான்னு சொன்னாங்க. அதில் அவங்க இரநூறுபாய்க்கு கேட்டாங்க, அது மட்டும் போட்டு கொடுத்தாங்க.
அந்த நண்டு இது
அதனால் இப்படி கூடைகளில் விற்கும் போதும் உங்களுக்கு வேணும். இப்போ அதில் வாழைலாம் பார்த்திங்கன்னா சில்லற சில்லறையாக தான் கொடுத்தாங்க. மொத்த கூடையும் எண்ணூறுரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இரநூறுவா முந்நூறுரூவா அப்படி பிரித்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இரநூறுபாய்க்கு தான் வேணும்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. இந்த இறால எனக்கு ஒரு இரநூறுபாய்க்கு போட்டு கொடுங்க அல்லது முந்நூறுரூவாய்க்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு அதையும் பிரித்து கொடுத்துருவாங்க. நான் இப்போ நான் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த நண்டு அப்போ தான் போச்சு. எழுநூறுபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் வெறுத்து தான் எழுநூறுபாய்க்கு.
சூறை அறுநூற்றம்பதுக்கு ஏலம் போயிட்டுருக்கு. அறுநூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி ஏலம் போயிட்டுருக்கு. அஞ்சு சூறை இருக்கு.
வீடியோ ஸ்ப்ளிட் பண்ணி போடலான்னு தான் நினச்சேன். பெரிய வீடியோவாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இவ்வளோ பெரிய வீடியோவான்னு பார்க்காதீங்க. ஓரளவுக்கு மார்க்கெட் ஃபுல்லாக காமிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் அங்கே நிறைய எடுத்திருந்தான். நான் டென் தேர்ட்டிக்கு போனேன்னா லெவன் தேர்ட்டி வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். ஒன் ஹவர் இருந்தேன். ஏன்னா மீன் வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சின்ன பெரிய போட்டுக்கள்லேருந்து வந்துட்டு இருந்தது, எடுத்து மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் சரி ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இங்கே வெயிட் பண்ணேன். அதனால் வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தியாக தான் இருக்கும். வர வர நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன் ஒவ்வொரு மீன்களாக வர வர. இப்போ இந்த பார்த்திங்களா, இந்த வாழையெல்லாம் இப்படி சில்லறையாகவே கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த ரெண்டு வாழை மட்டும் இரநூறுபான்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு வாழையை முந்நூறுரூவான்னு கொடுத்தாங்க. நான் கூட வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான வாழையாக இருந்தது. ஆனால் எனக்கு வாழை மீன் நல்ல பெரிய வாழையாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்போ தான் அது ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாம்பே டக்குன்னு சொல்லக்கூடிய பாம்பில் பாம்பில் ஃபிஷ்ஷு, இது வந்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது டேஸ்ட் எப் உங்களுக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரே ஒரு தடவை பாம்பேயில் இருக்கும்போது இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ரெகுலராகவே அங்கே இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இங்கே அயலை சங்கரா கிடைக்கிற மாதிரி இந்த பாம்பே பாம்பே டக்குன்ற ஃபிஷ் அங்கே கிடைக்கும், பாம்பேயில் கிடைக்கும். சரி, விலையும் குறைஞ்ச மீன் தான் அங்கே. அப்போ ஒரு ஐம்பது ரூபா அப்படின்னாலே நிறைய மீன் தருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து கறி பண்ணேன். அப்படியே கரைஞ்சி போச்சு. ஒரு எனக்கு அந்த டேஸ்ட்டே பிடிக்கல. அப்புறம் சரி கொஞ்சம் மீனை மசாலா போட்டு பொரித்தேன், அதுவுமே ருசியாக இல்லை. அது அப்போல்லாம் யூடியூப்லாம் கிடையாதுல்ல.
அப்போ திரும்ப இப்போ தான் நான் பார்க்குறேன். வீடியோ பார்க்கும்போது அந்த மீனை வந்து என்ன பண்ணுறாங்க, நல்ல ஒரு துணியில் பொதிஞ்சு எதுலையாவது பொதிஞ்சு ஒரு வெயிட்டான பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சிடுறாங்க. அது தண்ணி எல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி வெளியே போனதுக்கப்புறம் அந்த மீனை வந்து ஃப்ரை பண்ணியோ அல்லது கட்டியாக கறி பண்ணி அப்படி சாப்பிட்றாங்க. இருந்தாலும் ஒரு தடவை வாங்கி அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்தளவுக்கு நம்ம மீன் நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய மீன்கள் அளவுக்கு அந்த பாம்பே டக்கு ருசியாக இருக்காது தான். ஏன்னா நாங்கள் அதை சாப்பிடவே இல்லை, எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்கல. ஆனாலும் விரும்பி எல்லோரும் சாப்பிட்றாங்களே. பாம்பேயில் எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. தெரு நான் பழகுன வரைக்கும் கேட்டிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தான் நான் அந்த வீடியோவில் பார்க்குறேன், அவங்க அந்த பாம்பே டக்கை நல்லா வந்து ப்ரெ ப்ரெஷ் பண்ணி அதில் இருக்க தண்ணியை எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து சமைக்கிறாங்க. நம்மளும் ஒரு தடவை வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் இங்கே கிடச்சிது அப்படின்னா. அன்றைக்கு வாங்குற மைண்டில் இல்லை, ஏன்னா கவலை மீனே நிறைய இருக்குது, அதையெல்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த மீனை கொண்டு வைக்கணும்னு நான் யோசிக்கவே இல்லை. அதனால் அன்றைக்கி வாங்கலை. அப்புறம் இங்கே போட்டுக்கு வந்துட்டோம். போட்டுகிட்ட வந்துட்டு மீனை வாங்கிட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அது அது அங்கேயே டைம் நிறைய ஆயிடுச்சுல்ல. ஆனாலும் அன்றைக்கு மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி டூ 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 தேர்ட்டி ஆயிடுச்சு. டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அன்றைக்கு வேலையும் எனக்கு செம வேலை, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும்போது செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் மீன் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சான்னு கேட்பீங்க. மீனை அப்படியே ஐஸ் பாக்ஸில் ஐஸெல்லாம் போட்டு அப்படியே வச்சுட்டேன். கவலை மீனெல்லாம் தனியாக கவலையை மட்டுமே ஐஸ் அடித்து கொண்டு வந்து, கவலையும் நண்டையும் மட்டும் தனியாக ஐஸ் அடிச்சுட்டேன். பெரிய மீனை தனியாக ஐஸ் அடிச்சுட்டேன். ரெண்டு பாக்ஸாக கொண்டு வந்துட்டு பொறுமையாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஷேர் பண்ணேன்.
மீன் வாங்க வந்தேன், நண்டு வாங்கினேன். அந்த அம்மாட்ட நண்டு வந்து அறநூறுவான்னு வாங்கினேன். எல்லாமே நல்ல நண்டு, அதனால சரி வாங்கிட்டேன்.
நம்ம இப்போ இதுல இருந்து இந்த கவலை மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இரநூறுபாய் கேட்டிருக்கேன். அதுலயே வாங்கிட்டு நம்ம கிளம்பி போயிடலாம். இன்னைக்கு சின்ன போட்டுகளில் என்ன மாதிரியான மீன்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.